என் அன்பார்ந்தவர்களே, அண்மையில் ஒருத்தர் கவுன்சிலிங்கு வந்திருந்தார். அவருடைய குறை என்னென்னா, சார் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் சார், ஒரு நாளைக்கு காலையில் 7லேருந்து ராத்திரி 8 வரையில் கம்பெனியில் இருக்கேன். ஆனால் எனக்கு தகுந்த அந்த ஒரு காம்பன்சேஷன் இல்லை. ஆனால் இன்னொருத்தர் என்னோடய படித்தவர், அவர் என்னை விட குறைவாக மணி நேரம் வேலை பார்க்குறாரு. அவருக்கு ப்ரமோஷனும் அதிகமாக இருக்குது, அவருக்கு சம்பளமும் அதிகமாக இருக்குது. ஏன் சார் நான் அதிக மணி நேரம் ஒர்க் பண்ணியும் எனக்கு குறைவாக சம்பளம், அவர் குறைவாக ஒர்க் பண்ணியும் அவருக்கு அதிகமான சம்பளம்? இந்த கேள்வி. ஒரே ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்திற்கு நமக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அது அக்செப்டட். ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளவு, 2 நாளைக்கு சம்பளம் எவ்வளவு, ஒரு மணி நேரத்துக்கு சம்பளம் எவ்வளவு, 2 மணி நேர சம்பளம் எவ்வளவு. ஆக unit of time and salary are correlated. ஆனால் நேரத்துக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்களா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுக்குறேன். கடைத்தெருவுக்கு போகிறோம், டொமேட்டோஸ் வாங்கிட்டு வரோம், தக்காளி வாங்கிட்டு வரோம். ஒரு 100 ரூபாய் கொடுத்து அந்த தக்காளி வாங்கிட்டு வரோம். அந்த 100 ரூபாய் அந்த தக்காளிக்கு கொடுத்த பணமா, அல்லது அந்த தக்காளிலேருந்து தக்காளி சூப்போ இல்லை தக்காளி தொகையிலோ செய்கிறாங்களே அதுக்கு பணமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. தக்காளி வாங்கிட்டு வரோம், அந்த தக்காளிலேருந்து சூப்பை பண்ண முடியல, தக்காளி தொகையிலையும் பண்ண முடியல அப்படின்னா அந்த தக்காளிக்கு பணம் கொடுத்து பிரயோஜனம் கிடையாது. ஆக எதற்காக நம்ம பணம் கொடுக்குறோம்னா அதுலேருந்து வரக்கூடிய விளைவுக்காக. நான் சொல்றது புரியுதுங்களா? இப்போ ஆரஞ்சு வாங்குறோம், பலவிதமான ஆரஞ்சு இருக்கு. சாத்துக்குடி வாங்குறோம், புளிப்பா இருக்கு சாத்துக்குடி இருக்கு, தித்திப்பா இருக்கக்கூடிய சாத்துக்குடி இருக்கு. ஆப்பிள் வாங்குறோம், அதில் தராதரம் இருக்கிறது. ஆக இந்த கடையில் 10 ஆப்பிளுக்கு இவ்வளோ கொடுக்குறோம்னா அந்த கடையில் அதே 10 நம்பர் ஆப்பிளுக்கு அதிக பணம் கொடுப்போம். காரணம் என்னன்னா அதுலேருந்து விளைவு நன்றாக இருக்கிறது. ஆக நம்ம ஒரு மணி நேரத்துக்கு என்ன அவுட்புட் கொடுக்குறோம், அதே ஒரு மணி நேரத்துக்கு அவர் என்ன அவுட்புட் கொடுக்குறாரு, அந்த அவுட்புட்டை பொறுத்து தான் நமக்கு சம்பளம். இது எந்த துறையுமே அப்படிதான். இப்போ நடிப்பு துறை எடுத்துக்கோங்க, சினிமாவில் எடுத்துக்கோங்க, 100 கோடி சம்பளம் வாங்குற நடிகர்கள் இருக்காங்க, சான்ஸ் கேட்டு அலையிறவங்க இருக்காங்க. அந்த 100 கோடி சம்பளம் வாங்குறதுக்கு பின்னால் கியூ நிற்கிறாங்க ப்ரொடியூசர்ஸு. நான் இலவசமாக நடிக்கிறேன், இல்லை 10 லட்சம் ரூபாய்க்கு நடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. என்ன காரணம்? இவர் அந்த படத்தில் நடித்தா என்ன விளைவு, அவர் அந்த படத்தில் நடித்தா என்ன விளைவு. நம்ம மாடல்ஸ்லாம் பார்க்குறோம், அட்வர்டைஸ்மெண்ட் மாடல்ஸ்லாம் பெரிய பெரிய மாடல்ஸ் எல்லாம் நிறைய சார்ஜ் பண்ணுவாங்க, விளைவு நன்றாக இருக்கும். அதே மாதிரி கிரிக்கெட் எடுத்துக்கோங்க.
கிரிக்கெட்டில் ஒரு ஐபிஎல் விளையாடுறாரு. அது நம்ம அண்மை காலங்கள்லாம் இந்த ஆப்ஷன்லாம் பண்ணுவாங்க. ஒருத்தர் கிரிக்கெட் விலை கொடுத்து வாங்குவாங்க பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாம். எதுக்காக? அவர் கொடுக்கக்கூடிய விளைவு. ஆக நம்ம சம்பளம் என்பது நேரத்தோடு ஒப்பிட்டும் பொழுது அதோடு சேர்ந்து விளைவோடு சேர்த்து நம்ம பார்க்கணும். அதிக விளைவு அதிக சன்மானம், குறைந்த விளைவு குறைந்த சன்மானம். நேரத்தோடு மாத்திரம் பார்க்காதீங்க. எண்ட் ஆஃப் the டே நான் இவ்வளோ சம்பளம் வாங்கினேன்னா இதனால் என்னுடைய முதலாளிக்கு என்ன வருமானம், அதை யோசனை பண்ணி பாருங்க. இந்த கேள்விக்கு உங்களுக்கே பதில் கிடைத்துவிடும். அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.
Vishwaksena, it is not just an institution, it is an experience. For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, 9566205555. Vishwaksena Global Senior Secondary School, 87545 30170. Vishwaksena Arts and Science College for Women, 86680 56635. Vishwaksena College of Education, B.Ed, 9444058844, Polivakkam, Tiruvallur. Vishwaksena Tiny Tots, 85318 11111, Poonga Nagar, Tiruvallur.